எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதில் பூ உலகில் காக்கும் தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருக பெருமானுக்கு உகந்த தைப்பூச திருநாளாகப்பட்டது வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு தை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை அன்று நிகழுகிறது. முழு பௌர்ணமி திருநாள் மற்றும் அன்று தைப்பூச திருநாள். இந்த நாளில் நாம அவசியம் செய்யவே கூடாத சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஒரு ஐந்து விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த தைப்பூச திருநாளில் நீங்கள் மறந்தும் செய்யக்கூடாத ஒரு ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த வழிபாடுகளில் சஷ்டி, கிருத்திகை ஆகியவை முன்னிறுத்தி சொல்வோம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு ஆகியவை முன்னிறுத்தி சொல்வோம். இதில் இந்த தைப்பூச நாளில் முருகனை வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமானது. ஏன்னா பௌர்ணமி முழு மதியில் வரக்கூடிய தெய்வங்களினுடைய வழிபாடுகள் எதுவாக இருப்பினும் அதனுடைய பலன்கள் அதிகமாக ஏற்படும். இந்த தைப்பூச திருநாளாகப்பட்டது பௌர்ணமியில் வருகிறது. இதுல நாம தப்பித்தவரையும் சில விஷயங்களை செய்யக்கூடாது அந்த நாள்ல. முதல் விஷயம் என்னன்னா, அன்று நீங்கள் அதிகாலையில் விழித்து விட வேண்டும். ஒரு கூற்றே இருக்கிறது, சூரியன் வந்த பிறகும் தூங்குபவன் குபேரனைப் போல் பெருமளவு செல்வம் கொண்டவனாக இருந்தாலும் விரைவில் ஏழ்மை நிலைக்கு வருவான் அப்படிங்கிற ஒரு கூற்று. அது யாரா இருந்தாலும் சரி, மிக கடுமையான துன்பத்திற்கு அவர்கள் ஆளாவாங்க. ஏன்னா பல பேர் நம்ம கிட்ட கேட்குற காமனான விஷயங்களுடைய வீட்டில் துன்பம் கஷ்டம் இது சூழ்ந்து கொண்டே இருக்கிறது, எங்களுக்கு இதுல இருந்து விமோசனமே இல்லையான்னு கேட்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிட்டீங்கன்னா உங்களால நல்ல நிலைக்கு வர முடியும், செல்வ கடாட்சத்தை பெற முடியும்.
அதில் ஒன்று தான், முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே எழுந்திரிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிங்கன்னு சொல்லுவோம். மூன்றரை டு ஆறு அந்த டைம், அதாவது மூன்றரை டு அஞ்சு தான் சரியான பிரம்ம முகூர்த்தம். அதுக்குள்ளே எழுந்திரிச்சிட்டா ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க அட்லீஸ்ட் ஆறு மணிக்குள்ளேயாவது எழுந்திரிங்க. அதுவும் முடியாத அப்படிங்கிறவங்க சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியாவது எழுந்து விடுங்கள். இப்போ ஒரு ஏழு மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா அதுக்கு முன்னாடியாவது தயவு செஞ்சு எழுந்துருங்க. சூரியன் உதித்தும் உறங்கக்கூடியவர்களினுடைய வாழ்வு பெரிதா நல்லா உயர்நிலை அடைவதில்லைன்னு ஒரு ஆன்மீகத்துல கூற்று இருக்கு. நீங்க இன்னொரு ஒரு இது கூட பண்ணலாம். என்னன்னா, ஒரு மேன்மக்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள், இவர்கள்லாம் பாருங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கொள்ளக்கூடிய பழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் இந்த தைப்பூச திருநாளில் அதை நீங்கள் கொஞ்சம் கடைபிடிங்கள். பிரம்ம முகூர்த்த நாளில் எழுந்திரிங்கள். மிக மிக நல்ல பலன்கள் யாவும் உங்களுக்கு கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லை. இது முத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அன்றைய தினம் நெற்றியில் திருநீர் இல்லாமல் இருக்க வேண்டாம். எப்படி சிவபெருமானினுடைய நமசிவாய மந்திரத்துக்கு பவர் அதிகமோ, எப்படி சிவபெருமானினுடைய நமசிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றியில திருநீர் பூசனா வேண்டியதெல்லாம் அவரினுடைய அருளால் நமக்கு கிடைக்குமோ, எப்படி நமசிவாய மந்திரத்தை பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லி நாம திருநீரை நெற்றியில பூசிக்கிட்டா நான்முகனையும் வெல்லும் ஆற்றல் கிடைக்குமோ, அதாவது பிரம்மனையே வெல்லும் ஆற்றல் கிடைக்குமோ, அதே மாதிரி முருகப்பெருமானையும் சடாட்சர மந்திரம் என்று சொல்லக்கூடிய சரவணபவ மந்திரத்தை ஓதி நெற்றியிலே திருநீர் பூசினால் எல்லா வளமும் கிடைக்கும். இன்னைக்கு எல்லாமே ஸ்டைல் அப்படின்னு வந்துருச்சு, நாகரிகம் ஸ்டைல் எல்லாமே. நெற்றியில வந்து பொட்டு வைக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் இப்போ ஒரு பார்க்க முடியறதில்ல. அப்படியே வச்சாலும் ரொம்ப சின்ன அளவில் ஒரு நாகரிகமாக ஒரு ஒரு நீட்டாக வைக்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு வைக்கிறாங்க. திருநீறு இல்லா நெற்றி பால் அப்படின்னு சொன்னாங்க. நெற்றியில் எப்பொழுதும் திருநீர் இருக்க வேண்டுமா? திருநீர் இல்லாத நெற்றி அது ஒரு பால் அப்படின்னே சொன்னாங்க. நெற்றி கொடுக்கப்பட்டதே, ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு தேவைக்கு கொடுக்கப்படுகிறது. நெற்றி கொடுக்கப்பட்டதே இறைவனை நினைத்து விபூதி பூசுவதற்காகத்தான் அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்கு. ஸோ நெற்றியில் திருநீறு அன்றைய தினம் பூசிக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானினுடைய நமசிவாய மந்திரத்தை சொல்லி பூசிக்கோங்க. அன்றைய தினம் திருநீர் இல்லாமல் இருக்க வேண்டாம். நெற்றிரொப்ப பூசிக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். அப்படிலாம் பூச முடியாதுங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் சங்குச்சமாக இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் திருநீராவது நெற்றியில் அன்னைக்கு வச்சுக்கோங்க முழுவதும். ரொம்ப நல்ல பலன். இது ரெண்டாவது. மூணாவது, இந்த தைப்பூச திருநாளில் முடிந்த அளவுக்கு அன்ன ஆகாரங்களை தவிர்த்து விரதம் இருப்பது நல்லது. முடியாதவர்கள் பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை சாப்பிடலாம். அதுவும் முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் அசைவ உணவுகளை சாப்பிடுவதையாவது தவிருங்கள். அசைவ உணவு சாப்பிடாதீங்க. இந்த உணவுகளிலேயே எல்லா உணவுகளுமே எல்லாருக்குமே உரித்தானது தான். அது நம்மளுடைய மனசை பொறுத்து இருக்கு. அசைவம் சாப்பிட்றவங்க தாராளமாக அசைவம் சாப்பிடலாம், சைவம் சாப்பிட்றவங்க தாராளமாக சைவம் சாப்பிடலாம். இது சாப்பிட்டா இந்த புத்தி வரும், இது சாப்பிட்டா அந்த புத்தி வரும், அந்த மாதிரிலாம் இல்லை. உணவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. பட் ஆனால் நாம் கொஞ்சம் விரதங்களை செய்யும்போது, பூஜை புனஸ்காரங்களை செய்யும் பொழுது சைவ உணவு உகந்தது என்று சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறது. மற்ற நாளில் அசைவம் சாப்பிட்றது அவர் அவர்களினுடைய விருப்பத்தை பொறுத்தது. பட் இந்த மாதிரியான சுப தினங்கள்ல, விரத நாட்களில கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை சாப்பிடுவது நல்லது. சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்படி மீதமாக சாப்பிட்டீங்கன்னா அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்கன்னு சொல்றேன். இது வந்து மூணாவது ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றுவது. முருகப்பெருமானினுடைய தோற்றமே தீபத்திலிருந்து வந்ததுதான். சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணில் இருந்து உதயமானவர் முருகப்பெருமான். அவரை பிரார்த்திக்கக்கூடியது இந்த தைப்பூச திருநாள். அன்று தீபம் ஏற்றணும். ஒன்று கோயிலில் போய் ஏற்றலாம், இல்லைன்னா வீடுகளில் ஏற்றலாம். யா எப்படி உங்கள் வசதியோ ரெண்டு இடத்துலையும் கூட ஏற்றலாம், அது உங்களுடைய வசதி. இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றப்படும் வீடு, தொடர்ச்சியாக தீபம் ஏற்றப்படும் வீடு சுபிக்ஷம் நிறைந்த வீடாக பார்க்கப்படுகிறது. மங்களம் நிறைந்த வீடாகவும் லக்ஷ்மி குடியிருக்கும் வீடாகவும் பார்க்கப்படுகிறது. அங்கு கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை ஆகியவை ஏற்படாது. ஸோ முடிந்த அளவுக்கு தீபம் ஏற்ற பாருங்கள். முடிந்த அளவுங்கிறத விட கட்டாயமாக ஏற்றுங்க. நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ கட்டாயமாக ஏற்றுங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அடுத்தது, யாராருக்கெல்லாம் அதாவது தீபம் ஏற்றாமல் இருக்காதீங்க, நாலாவது குறிப்பு. ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவுக்கு அன்று யாருக்காவது ஒருத்தருக்கு யாசகம் கொடுக்கலாம். தைப்பூச திருநாளன்று நீங்கள் கொடுக்கக்கூடிய யாசகம் அது வந்து பௌர்ணமி நாளில் வருது. மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யாசகம் உங்களுக்கு ஏழு தலைமுறை வரைக்கும் உங்களை காப்பாற்றும் என்று சொல்லப்படுது. உங்களையும் காக்கும், உங்களுடைய தலைமுறையையும் காக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு அன்று யாசகம் கொடுங்கள். இயலாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, வறுமையில் இருப்பவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம். இப்போ குளிர்காலம் ஸ்வெட்டர் கொடுக்கலாம், கம்பளி கொடுக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து சாதம் கொடுங்கள் அல்லது மற்ற பொருட்களை கொடுங்கள். ரொம்ப நல்ல பலன். அன்று தானம் கொடுக்காம இருக்க வேண்டாம். முடியாதுங்கிறவங்க கொஞ்சமாக சர்க்கரையை எடுத்து மனசார வேண்டி எறும்பு புத்தலை போடுங்க. இது எல்லாம் செய்யுங்க.
அதே மாதிரி சில விஷயங்களை செய்யவும் கூடாது. நான் அது என்னன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாலும் இந்த தைப்பூச திருநாளில் எல்லா வளமும் நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. நன்றி, வணக்கம். பாருங்கள், முடிந்தளவுங்கிறத விட கட்டாயமாக ஏற்றுங்க. நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ கட்டாயமாக ஏற்றுங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அடுத்தது, யாராருக்கெல்லாம் அதாவது தீபம் ஏற்றாமல் இருக்காதீங்க, நாலாவது குறிப்பு. ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவுக்கு அன்று யாருக்காவது ஒருத்தருக்கு யாசகம் கொடுக்கலாம். தைப்பூச திருநாளன்று நீங்கள் கொடுக்கக்கூடிய யாசகம் அது வந்து பௌர்ணமி நாளில் வருது. மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யாசகம் உங்களுக்கு ஏழு தலைமுறை வரைக்கும் உங்களை காப்பாற்றும் என்று சொல்லப்படுது. உங்களையும் காக்கும், உங்களுடைய தலைமுறையையும் காக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு அன்று யாசகம் கொடுங்கள். இயலாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, வறுமையில் இருப்பவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம். இப்போ குளிர்காலம் ஸ்வெட்டர் கொடுக்கலாம், கம்பளி கொடுக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து சாதம் கொடுங்கள் அல்லது மற்ற பொருட்களை கொடுங்கள். ரொம்ப நல்ல பலன். அன்று தானம் கொடுக்காம இருக்க வேண்டாம். முடியாதுங்கிறவங்க கொஞ்சமாக சர்க்கரையை எடுத்து மனசார வேண்டி எறும்பு புத்தலை போடுங்க. இது எல்லாம் செய்யுங்க. அதே மாதிரி சில விஷயங்களை செய்யவும் கூடாது. நான் அது என்னன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாலும் இந்த தைப்பூச திருநாளில் எல்லா வளமும் நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. நன்றி, வணக்கம். எல்லாம் செய்யுங்க. அதே மாதிரி சில விஷயங்களை செய்யவும் கூடாது. நான் அது என்னன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாலும் இந்த தைப்பூச திருநாளில் எல்லா வளமும் நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.